ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டு அப்படின்னு எடுத்துக்கும் போது 2024 கூட்டுத்தொகை 8ஆம் எண்ணில் வருது. அப்போ சனி பகவானுடைய ஆதிக்கமுடைய ஆண்டு இந்த ஆண்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சனி பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்காருன்னா, லாபஸ்தானத்தில் அமர்ந்து 2024ங்கிற அந்த புது வருஷம் தொடங்குறது. மேஷராசிக்காரர்களுக்கு உள்ளபடியே நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகிறது. அதுவும் ராசியிலை வாழ்க்கை குரு பகவான் இருக்கார். சில பேருக்கு குரு தான் ராசிங்கிற வாழ்க்கையில் எனக்கு. அப்போ குரு பகவான் அவளுடைய லக்னத்தில் இருக்கார், ராசியில் இருக்காருன்னா வாழ்க்கையில் ஆன்மீக எண்ணங்கள் வருது, நல்ல எண்ணங்களாக இருக்குது வாழ்க்கையில், எல்லாமே சுபமான எண்ணங்களாக இருக்குது. அப்படி மேஷ ராசியில் குரு பகவான் இருக்கிறது. ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அதனால இந்த வருஷம் வந்து அவளுக்கு என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி காத்துன்னு இருக்கு. 9வது ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் இவளுடைய உயர்கல்வி ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன எஜுகேஷனில் இவ மேம்பட்டு வரணும்னு நினைக்கிறாளோ அந்த எஜுகேஷன் அமைய போகிற ஒரு காலம். வெளிநாடு போய் படிக்கிறது, வெளிநாட்டில் போய் தொழில் செய்கிறது, அப்படியெல்லாம் மேன்மைகளையும் கொடுக்கும். இந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி பயிற்சி அடைகிறார். ரிஷபராசிக்கு போகிறார். ரிஷபராசிக்கு போன பிறகு அவருடைய பார்வை வந்து 6வது ஸ்தானத்தின் மேலே விழருது, ருண ரோகஸ்தானத்தின் மேலே விழருது. அப்படி விழறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஹெல்த் ப்ராப்ளம் இருந்தாலும் சால்வ் ஆகும், வேலையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை வாழ்க்கை கல்யாண யோகத்தை கொடுக்கறது இல்லையா, சப்தமஸ்தானத்தை பார்க்கறதுனால. இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அஷ்டமஸ்தானத்தை வேற பார்ப்பார். மிகப்பெரிய கண்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அந்த குரு பகவானுடைய பார்வை வாழுடைய 10வது ஸ்தானத்தின் மேலே விழறதுனால இது வரைக்கும் டெம்பரரியாக நான் ஜாப் பார்த்துட்டு இருக்கேன், கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கேன், எனக்கு சரியான உத்தியோகம் அமையலைன்னு சொல்கிற வாழ்க்கு நல்ல உத்தியோகம் அமைய போகிறது. அதுவும் கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கக்கூடிய வாழ்க்கு பெர்மனன்ட் ஜாப் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் நல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுபோக பொதுவாக இந்த ஆண்டு வந்து பெண்களுக்கு ரொம்ப சுபிட்சமான ஆண்டு தான் 2024. ஆனால் மேஷராசி பெண்கள் வந்து தங்களுடைய சுய பாதுகாப்பில், இளம் பெண்கள் தங்களுடைய சுய பாதுகாப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கணும். 8ஆம் இடத்துல அந்த சுக்கிரனும் புதனும் சேர்றதுனால நீங்கள் வந்து முகநூலில் பதிவிடுகிற போதும் வேறு சமூக வலைத்தளங்களில் உங்களை பற்றிய செய்திகளை சொல்லுகிற போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் உங்களை பற்றிய செய்திகளை கவனமாக பதிவிடுவதும் தான் உங்களுக்கு பாதுகாப்பானது. அதை புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் எனக்கு பிஸ்னஸ் வளர்ச்சி அடையுமான்னு கேட்குறவாளுக்கு அடுத்த கட்ட பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டும் உங்களுக்கு காத்துன்னு இருக்கு. எதுவாக இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாகவும் இருந்துக்கணும். இந்த ரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு உங்கள் ஃபினான்ஷியல் பொசிஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் சில பொருளாதார தட்டுப்பாடுகள் இருக்கக்கூடியவர்கள் கூட மே மாதம் குரு பயிற்சி ஆன பிறகு நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைவது ரொம்ப நல்லா நடக்க போகிறது. அப்போ ஒரு யோகமான காலம் மேஷராசிக்காரர்களுக்கு, நினைத்தது கைகூடக்கூடிய காலம் அப்படின்னு இருக்கு. இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சுபிட்சங்கள் வரும், செய்தொழிலில் வெற்றி அடையும், குழந்தை வாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை வாக்கியம் கிடைக்கிற வருஷம்னு வேற தெரிகிறது, அதெல்லாம் அந்த குரு பகவானுடைய பார்வையில் கிடைக்கிறது. இருந்தாலும் நீங்களுக்கு ஒரு வழிபாடை சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து சுவாமி மலை முருகனை வழிபட்டால் எல்லா வகையான நன்மைகளும் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு காட்டுறது. பட்டங்கள், பதவிகள், இதுவரைக்கும் படிச்சுட்டு பட்டம் வாங்காமல் இருக்கிறவா எல்லாருக்கும் ஒரு நல்ல மேல்நிலை, நல்ல பட்டங்கள் கிடைக்கக்கூடிய யோகமும், அரசியலில் பெரும் புகழ் பெறக்கூடிய யோகமும், அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகமும் என்று மேஷராசிக்காரர்களுக்கு 2024 எல்லா வகையான மேன்மைகளையும் கொண்டு வந்து தரப்போகிற நல்ல ஆண்டாக அமைகிறது.